ஒரு தனியார் ஒரு அமைப்பு நடத்திய அந்த ஆய்வில் தான் இது தெரிய வந்திருக்கிறது. இது ஒண்ணும் அரசாங்கம் ஏதோ கண்டுபிடிக்கல. அவர்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வேற வழியே இல்லாம எக்ஸ்போஸ் ஆனா, இப்ப சமீபத்துல தமிழ்நாட்டுல பாத்தீங்களா, திண்டுக்கல்ல இருந்து ஒரு மாணவி அவங்க அப்பா அம்மா மூணு பேரையுமே சேர்த்து அரெஸ்ட் பண்ணாங்க. அவங்க வாங்கின மார்க் வந்து நீட் யூஜில அவங்க இருநூற்றி ஐம்பத்தி ஆறு மார்க் தான் வாங்கியிருக்காங்க. ஆனா அதை நானூத்தி முப்பத்தஞ்சோ நானூற்றி ஐம்பதோ ஏதோ அந்த மாதிரி அளவுக்கு மாத்தி போலியா வந்து ஒரு சர்டிபிகேட்டை தயார் பண்ணி, இன்னும் கலந்தாய்வு சர்டிபிகேட்டையும் போலியா தயார் பண்ணி ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு போயிருக்காங்க. அங்க அவங்க பிடிபட்டு மொத்தமா குடும்பத்தோட அவங்கள வந்து கைது பண்ணாங்க. நம்ம அது போன்ற செய்திகள் எல்லாம் பார்த்தோம். இப்ப எங்க இருந்துன்னா இந்த அழுத்தம் வருகிறது, இந்த பித்தலாட்டம் எல்லாம் நடக்கிறது அப்படின்னா இதுக்கு இருக்கக்கூடிய டிமாண்ட் தான். எல்லாருக்குமே மருத்துவர் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை. இன்னொரு புறம் பணக்காரர்கள் பாத்தீங்கன்னா அந்த பணத்தை வைத்து குறுக்கு வழியில் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் போது அவங்களுக்காகவே சில பேர் கடையை விரிச்சிடுறாங்க. போலியா சர்டிபிகேட் தயார் பண்றது, முன்கூட்டியே கேள்வித்தாள கசிய வைக்கிறது, ஆள் மாறாட்டம் பண்றது, இன்னும் விதவிதமா நமக்கு தெரியல. நம்ம கேள்விப்படுற ஃப்ராட் இவ்வளவுதான், இது இல்லாம இன்னும் என்னென்ன கண்டுபிடிக்கவே முடியாத அளவுக்கு நடக்குதுன்னு தெரியல. ஆனா ரொம்ப கேவலத்திலயும் கேவலம் என்னவா இருக்குன்னா, இந்த நம்ம சொல்லணும்னா இந்த எச்ச பொறுக்கி அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிப்போச்சு இப்போ. அவங்க அந்த இடபிள்யூஎஸ்ன்ற பேர்ல அவங்க பொய் சொல்லிதான் உள்ள வந்திருக்காங்க அப்படின்றது நமக்கு நல்லா தெளிவா தெரியுது. நம்ம ஏற்கனவே சொன்ன இவங்க எல்லாம் ஒரு அரிய வகை ஏழைகள்னு நம்ம எல்லாம் சொன்னோம், கேட்கல. அப்பவும் பாத்தீங்கன்னா நான் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு. இப்ப இவங்க எவ்வளவு பணம் கொடுத்து படிக்கிறாங்கன்னா என்ஆர்ஐ கோட்டால மூன்று மடங்கு பணம், சாதாரணமா மேனேஜ்மெண்ட் கோட்டால கட்டுற பணமே என்ஆர்ஐன்னு வரும்போது இன்னும் இரண்டு மூன்று மடங்கு வந்து கூடுதலா கட்ட வேண்டியிருக்கும். அதுக்கும் நாங்க தயாருன்றாங்க. இன்னைக்கு உங்களால அந்த தொகையை நம்ம பேசணும்னா நினைச்சு கூட பார்க்க முடியாது. அப்படின்னு பார்த்தா நம்ம எல்லாம் இடபிள்யூஎஸ் கிட்ட கூட வர முடியாது. அதாவது என்னன்னா ஒரு கோடியில இருந்து ஐந்து கோடி வரைக்கும் அவங்க கொடுத்து படிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. இந்த மாதிரி இந்த என்ஆர்ஐன்னு சொல்றாங்க இல்லையா, வெளிநாடு வாழ் இந்தியர்கள், அப்படி வந்து உறவுகளை போலியா தயாரித்து தர்றதுக்கும் ஒரு மையம் இயங்கிட்டு இருக்கு. அது சமீபத்துல கோவையில வந்து பிடிச்சாங்க. இதுக்குன்னே உங்களுக்காக ஒரு சொந்தக்காரங்க வந்து செட் பண்ணுவாங்க. வெளிநாட்டுல எங்க மாமா இருக்காரு, அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்கன்னு யாரையாவது ஒருத்தர் தயார் பண்ணி பணத்தை இங்க இருந்து அவங்களுக்கு அனுப்பி அவங்க நமக்கு ஏதோ ஒரு கமிஷன் எடுத்துட்டு படிக்க வைக்கிற மாதிரி. இங்க இது எங்க இருந்து வருதுன்னா எப்படியாவது வந்து மருத்துவ படிப்புல சேர்ந்துடணும் அப்படிங்கிற ஒரு இதுல வருது. இன்னும் அடுத்தது இப்ப நீங்க பிஜி பத்தி தானே கேட்டீங்க. பிஜில என்ன ஆகுதுன்னா உங்களுக்கே தெரியும், நீங்க மருத்துவர், நம்ம இந்த பிரச்சனைகளை தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். யூஜி சீட்டு நூறு இருக்குன்னா பிஜி சீட்டு இருபது தான் இருக்கு. அதுவும் இன்னும் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு தான் இருக்கு. அப்ப என்ன பண்ணுவாங்க, இன்னும் நிறைய திரைப்படங்கள்ல காட்டுறாங்க, ஏற்கனவே இடம் பிடித்த மாணவர்களை வந்து ஏதாவது ஒரு மர்மமான முறையில அவங்கள கொலை செய்து விட்டு, இல்ல தற்கொலை என்று பல தற்கொலைகள் நடக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து நிரப்பக்கூடியவராக இன்னொரு ஒரு பொருளாதார ரீதியாக வலுவான மாணவர் ஒருத்தர் உள்ள வராருன்னு சொல்றாங்க.